ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் எழுதப்பட்ட ஒரு சிறார் நாவல். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்குது. நாவல்குள்ளே போகலாமா? அத்தியாயம் ஒன்று, காட்டின் அழகு. எவ்வளவு அழகாக இருக்கிறது இந்த காடு! பூமர கிளைகளில் அமர்ந்து பாடும் குயில்கள், மூங்கில் மரக்கூட்டங்களின் கீழே நடனமாடும் மயில்கள், தாகத்துக்கு நீர் தேடி ஓடைக்கு செல்லும் யானைகள், காட்டு மாமர கிளைகளில் தாவி மகிழும் குரங்குகள், இரை தேடும் சிங்கங்களும் புலிகளும் அஞ்சி ஓடும் மான்கள், கானகத்தரையில் சூரிய ஒளி படாமல் தடுக்கும் மரக்கூட்டங்கள், ஈரமான கருப்பு மண், புல்லின் இதழ்களை அழகு செய்யும் பனித்துளிகள். ஆனால் இப்போது காடு சற்றும் மகிழ்ச்சி அளிப்பதாக இல்லை. மிட்டு என்னும் குட்டி குரங்கு மரக்கிளையில் அமர்ந்திருந்தது. கடந்து சென்ற நல்ல நாட்களை நினைவு கூர்ந்தது. அது அமர்ந்திருந்த கிளையில் நிறைய மாங்கனிகள் இருந்தன. மிட்டுக்கு தீராத துயரம். தன் நண்பனான சிம்பு என்னும் குரங்கின் பிரிவுதான் அதற்கு தாங்க முடியாத வேதனை. ஆயினும் தன் நண்பன் கிடைத்து விடுவான் என்ற நம்பிக்கையும் இருந்தது. இரண்டு நாட்களாக எதுவுமே சாப்பிடவில்லை. காட்டின் நல்ல காலம் கடந்து சென்று கொண்டிருப்பதாக அதற்கு தோன்றியது. மரக்கிளைகளில் தனியாக அமர்ந்திருந்த மிட்டு ஏதேதோ சிந்தித்து கொண்டிருந்தது. மிட்டுவும் சிம்புவும் வெறும் விளையாட்டு தோழர்கள் மட்டுமல்ல, ஆழ்ந்த நட்பு கொண்ட உண்மையான நண்பர்கள். சிம்பு மிட்டுவிடம் தன் எல்லா சுக துக்கங்களையும் பகிர்ந்து கொள்ளும். அவை இரண்டும் சேர்ந்து விண்ணளவு உயர்ந்து நிற்கும் மலைகளில் தாவி ஏறின. பெரிய மலைத்தொடர்களில் விருப்பப்படி அலைந்து திரிந்தன. பெரிய மரங்களின் கிளைகளில் அமர்ந்து யானை கூட்டங்களின் குறும்புகளை பார்த்து ரசித்தன. பயந்து ஓடும் மான் கூட்டங்களை பார்த்து சிரித்தன. கர்ஜித்து வரும் சிங்கங்களை பார்த்து பல்லெழித்து காட்டின. பயந்து ஓடும் நதிகளை பார்த்து பெருமூச்சு விட்டன. மயில்கள் தோகை விரித்து ஆடுவதைக் கண்டு மகிழ்ந்தன. சில்வண்டுகளின் கர்ண கொடூரமான கூச்சலை கேட்டு காதுகளை பொத்திக் கொண்டன. மரக்கிளைகளில் மின்மினிகள் கண் சிமிட்டின. மழை தூறியது. பெருமழையாக பொழிந்தது. நடந்ததையெல்லாம் நினைத்து வருந்தியது மிட்டு. அது தன் நண்பன், அன்பிற்குரிய நண்பன் சிம்புவை இழந்து வெகு காலம் ஆகிவிட்டது. சிம்பு இறந்திருந்தால் கூட அது இவ்வளவு அதிகமாக கவலைப்பட்டிருக்காது. சிம்புவை யாராவது அடிமையாக வைத்து கொடுமைப்படுத்துவார்களோ என்று நினைத்து கலங்கியது மிட்டு. மிட்டுவின் கண் முன்னால் தான் சிம்பு வலையில் சிக்கிக் கொண்டது. மிட்டுவுக்கு அதை காப்பாற்ற முடியவில்லை. அப்போது உரத்த குரலில் ஓடிப்போ இல்லையென்றால் நீயும் வலையில் சிக்கிக் கொள்வாய் என்று கட்டளையிட்டது சிம்பு. மிட்டு மிகவும் துயரத்துடன் அதை ஏற்க வேண்டி வந்தது. அவர்கள் சிம்புவை என்ன கொடுமைப்படுத்துகிறார்களோ தெரியவில்லையே. மனிதர்கள் கொடூரமானவர்கள். அவர்கள் காட்டுக்கு வந்து விலங்குகளை கொல்கிறார்கள். சில விலங்குகளை உயிருடன் பிடித்துச் செல்கிறார்கள். எல்லாம் பணத்திற்காகத்தான். சிம்புவை அவர்கள் கொல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு நாள் நான் அவனை எப்படியாவது காப்பாற்றி விடுவேன். அவனை இந்த காட்டுக்கு திரும்ப அழைத்து வருவேன். மீண்டும் அந்த நல்ல நாட்கள் வரும் என்று மிட்டு மனதிற்குள் சபதம் செய்தது. அத்தியாயம் இரண்டு. நம்பிக்கை. அன்று இரவு மிட்டு உறங்கவில்லை. ஆறுதல் சொல்ல வந்த நண்பர்களையெல்லாம் திருப்பி அனுப்பிவிட்டது. பிறகு ஏதோ வெறி பிடித்தாற்போல் அரச மரத்தின் உயரமான கிளைகளில் பிடிவாதத்துடன் தாவி ஏறியது. காட்டில் உள்ள மரங்களில் அந்த மரம்தான் மிகவும் உயரமான பெரிய மரம். மிட்டு, பார்த்து கவனமா ஏறு, கீழே விழுந்துட போற என்று நண்பர்கள் கூச்சலிட்டதையெல்லாம் அது பொருள்படுத்தவில்லை. பொழுது இருட்டிய பின்பும் அது மனம் பிறழ்ந்ததைப் போல உயர உயரமாக ஏறிக்கொண்டிருந்தது. மரக்கிளைகளில் கூடு கட்டியிருந்த கிளிகள் பயந்து நடுங்கின. ஆந்தைகள் கண்களை மூடிக்கொண்டன. வௌவால்கள் இருட்டில் வட்டமிட்டு பறந்தன. அப்போதும் மிட்டு கிளைகளில் ஏறிக்கொண்டிருந்தது. உச்சியில் இருந்த மெல்லிய கிளை அதன் பாரம் தாங்காமல் வளைந்தது. இப்போதுதான் மிட்டுவுக்கு சுயநினைவே வந்தது. ஐயோ, நான் எப்படி இங்க வந்தேன் என்று துணுக்குற்றது. சற்றே பிடி வழுக்கினால் மரக்கிளைகளில் மோதி மிகவும் ஆபத்தான ஆழமான பள்ளத்தாக்கில் விழ வேண்டியிருக்கும். பிறகு சிறு எலும்பு துண்டு கூட மிச்சமிருக்காது. திடீரென்று ஆறுதலான சிறகடி யோசையுடன் அங்கே பறந்து வந்தது கருடன். அதன் பெயர் கிமோ. அது மரக்கிளையை தாங்கிக் கொண்டு மென்மையான குரலில் சொன்னது, மிட்டு, கோபம் ஒருபோதும் நமக்கு உதவி செய்யாது. மிட்டு களைப்புடன் சற்று கீழே இருந்த கிளையை பற்றி பிடித்து கொண்டது. கருடனின் அன்பான வார்த்தைகள் அதற்கு ஆஸ்வாசம் அளித்தன. அது ஆகாயத்தை பார்த்தது. தூரத்தில் இருந்த நட்சத்திரங்கள் அதை பார்த்து கண்ணடித்தன. நீல மேகங்களுக்கிடையே நிலவு புன்னகைக்கிறது. மிட்டு கருடனிடம் வெட்கம் கலந்த குரலில் சொன்னது, மன்னித்துவிடு, நான் என்னையே மறந்துவிட்டேன். மிட்டுவின் கதை கருடனுக்கு தெரியும். சிம்பு என்னும் குரங்கு காட்டை நேசித்தது. காட்டு விலங்குகளையும் பறவைகளையும் அருவிகளையும் மிக நன்றாக அறிந்து கொண்டது. எப்போதும் அதனுடன் இருந்தது மிட்டு என்னும் கூட்டாளி குரங்கு. அவற்றிற்கு காட்டின் இசை மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. காட்டு மரங்களை வெட்டும் திருடர்களை அவை வெறுத்தன. ஆனால் சிம்பு மனிதர்கள் விரித்த வலையில் சிக்கிக் கொண்டது.
ஆபத்தில் சிக்கிக்கொண்ட தன்னை காப்பாற்ற வந்த மிட்டுவை சிம்பு விலக்கியது. அந்த கொடூரமான மனிதர்கள் சிம்புவை என்ன பாடுபடுத்துகிறார்களோ தெரியவில்லை. மிட்டு சிம்புவை நினைத்து நினைத்து அழாத நாட்களே இல்லை. சரி, உனக்கு சிறிய வயது, நீ இப்போதுதான் உலகத்தை தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய் என்று கருடன் சொன்னது. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. வருட கணக்காக ஆகாயத்தில் உயர பறந்து இந்த பூமியை பார்க்கிறவன் நான். பூமியில் தரைப்பகுதியை விட கடல் பகுதிதான் அதிகமாக இருக்கிறது. அந்த தரைப்பகுதியிலும் காடுதான் அதிகமாக இருக்கிறது. நாள்தோறும் காட்டின் அளவு குறைந்து வருகிறது. இப்படியே தொடர்ந்தால் ஒரு காலத்தில் காடுகளும் விலங்குகளும் பறவைகளும் முற்றிலும் அழிந்துவிடும். அப்போது குழந்தைகள் காடு என்றால் என்னவென்றே தெரியாமல் வளர்வார்கள். அவர்கள் தங்கள் கனவுகளையும் கற்பனைகளையும் இழப்பார்கள். அவர்களுக்கு இயற்கையின் அழகு என்னவென்றே தெரியாமல் போய்விடும். அவர்கள் இயற்கையின் பாடலை உணர மாட்டார்கள். ஆயினும் மிட்டு, நீ தைரியமாக புறப்படு, சிம்புவை தேடு. இந்த பயணத்தில் நானும் உன்னுடன் இருப்பேன். இந்த விஷயத்திற்காக நாம் மேலும் நண்பர்களை துணைக்கு சேர்த்துக் கொள்வோம். மிட்டு நிம்மதி அடைந்தது. கருடன் அதை அன்புடன் வருடியது. உயரமான மரக்கிளைகளிலிருந்து மிட்டு கீழே உள்ள மரக்கிளைகளை தொற்றி ஆடி ஆடி இறங்கியது. இந்த நாவல்ல வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.